ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my Kalai CK vlogs. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா கேழ்வரகு மாவை வச்சு அடை தாங்க சுட போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே லைக் மட்டும் போடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் லைக் போட போட தான் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட கேழ்வரகு மாவு அடை செய்யறதுக்கு மாவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எத்தனை பேருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே பொடி பொடியாக வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை வந்து அலசிட்டு உருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து என்னோட குழந்தை சாப்பிடுன்றதுக்காக பச்சை மிளகாய் இது கூட சேர்க்கலை. பெரியவங்கெல்லாம் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக மறக்காமல் இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. ஃபஸ்ட்டே வந்து நிறைய நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து பிசைஞ்சாச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து இந்த மாவை வந்து பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம இந்த மாவை ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து திரட்டிட்டு தோசைக்கல்ல நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் மாவு எடுத்து இந்த மாதிரி தோசைக்கல்ல வந்து டேரெக்டாக வந்து வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி டேரெக்டாகவே வந்து திரட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு வாழை இலையில கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு திரட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இப்போ நம்ம சுற்றி வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இது நல்லா வெந்து வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த கேழ்வரகு மாவாடை வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறதுனால அயன் கண்டென்ட் முருங்கைக்கீரையில் வந்து நிறையவே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மறக்காமல் இது உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி கேழ்வரகு மாவு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்திங்க. ஸோ குழந்தைங்க வந்து ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாவுமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்மளோட அடை வந்து ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்குன்னு. ஸோ நம்மளோட அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ நம்மளோட அடை வந்து ரொம்பவே சூப்பராக வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வேக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அடை வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்மளோட கேழ்வரகு மாவு அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்மளோட கேழ்வரகு மாவு அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. Thank you for வாட்சிங்.